السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா உங்களுக்கு அவனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் என்றென்றும் சொரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த காலை வேளையிலே இந்த வகுப்பிலே நீங்கள் எல்லோரும் இணைந்திருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீரை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே நூற்றி எழுபத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிஸாஸு ஃபில் கத்லா அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி வல் அப்து பில் அப்தி والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم ولكم في القصاص حياة يا أولي الألباب. நூற்றி எழுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது பழிக்கு பழி தீர்ப்பது என்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. கொலையுடைய விஷயத்தில் பழிக்கு பழி என்பது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. கிசாஸ் என்றால் பழி வாங்குறது. இப்போ பழி வாங்குதல் உங்களுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. இதை தெளிவாக சொல்கிறான், அல் ஹுர்ரு பில் ஹுர், சுதந்திரமானவர் கொல்லப்பட்டால் அதற்காக சுதந்திரம் சுதந்திரமானவர் கொலை செய்யப்பட வேண்டும். வல் அப்து பில் அப்த், ஒரு அடிமை கொலை செய்யப்பட்டால் ஒரு அடிமை, அந்த கொலை செய்த அடிமை கொலை செய்யப்பட வேண்டும். வல் உன்சா பில் உன்சா, பெண் கொலை செய்யப்பட்டால் ஒரு பெண்ணால் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டால் அந்த பெண் கொலை செய்யப்பட வேண்டும். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன், கொலை செய்யப்பட்டவருடைய உறவினர்களிடமிருந்து மன்னிப்பு கெடுக்க கொடுக்கப்பட்டால் பத்திபா பில் மஅரூஃப், நல்ல முறையில் அதை பின்பற்றி வ அதா உன் இலைஹி பிஹ்சான், அந்த மன்னிப்புக்காக வேண்டி கேட்கப்படக்கூடிய தியத்தை தெண்டத்தை நல்ல முறையிலே கொடுத்து விட வேண்டும். தாலிக தஹ்ஃபீஃபும் மின் ரப்பிக்கும் வரஹ்மா, இது உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு தரப்பட்ட ஒரு இலகுவாகும். அதே போல உங்களுடைய ரப்புடைய அன்பும் கருணையுமாகும். ஃபமன் இஅ்ததா பஅத தாலிக ஃபலஹு அதாபுன் அலீம். தியத் வாங்கிய பிறகு, அதாவது மன்னிக்கப்பட்டு தியத் வாங்கிய பிறகு, தண்டம் வாங்கிய பிறகு யாராவது எல்லை மீறினால் அவருக்கு நோவினை தரும் வேதனை உண்டு. நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறான், சிந்தனையுடையோரே, பழிக்கு பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்விருக்கின்றது, இதனால் நீங்கள் உங்களை காத்து கொள்ளலாம், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக மாறலாம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களும் ஒரு இஸ்லாமிய அரசு கொலையுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அழகான ஒரு வழிகாட்டலை நமக்கு தருகிறது. இதிலே முதலாவதாக, கொலை செய்யப்பட்டால் அதற்கு பழி தீர்ப்பது கடமை என்பதை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுல் கிசாசு ஃபில் கத்லா, கொலை செய்யப்பட்டவர்களுடைய விஷயத்தில் பழிக்கு பழி வாங்குவது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். உண்மையிலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கட்டளையை இடுவதன் மூலம் மனித உயிர்களுடைய பெருமதியை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திற்கு உணர்த்துகிறார். ஒரு உயிர் கொலை செய்யப்பட்டு விட்டால் அந்த உயிரை சாதாரணமாக நாம் பார்க்க முடியாது. யார் கொலை செய்தாரோ அவரை பழி வாங்க வேண்டும். இப்படி பழி வாங்குவதை சில நேரங்களில் சிலர் காட்டுமிராண்டித்தனமானது என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்து யா உலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களே, பழிக்கு பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்விருக்கிறது என்று சொல்கிறான். இப்போ இன்று சில நாடுகளில் நாம் பார்க்கிறோம், கொலை செய்கிறவனுக்கு கடூழிய சிறை தண்டனை, ஆயுள் கால சிறை தண்டனை என்று வழங்குவார்கள். வழங்கினால் அந்த சிறைக்கு செல்லக்கூடியவன் அங்குள்ள வசதிகளை அனுபவித்து கொண்டு, அதாவது சிறையில் என்ன வசதிகள் இருக்கிறதோ அந்த வசதிகளை அனுபவித்து கொண்டு அவன் நிம்மதியாக அங்கே வாழுகிறான். எனவே கொலை என்கிற ஒரு கொடூரச் செயலை நாம் அந்த நாடுகளிலே தடுத்து நிறுத்த முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையை காண முடிகிறது. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், பழிக்கு பழி, உயிருக்கு உயிர். சுதந்திரமான ஒருவன் சுதந்திரமான ஒருவரை கொலை செய்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். இங்கே சுதந்திரமான ஒருவன் சுதந்திரமானவனை கொண்டு பழிக்கு பழி தீர்க்கப்படுவான், அடிமைக்கு அடிமை, பெண்ணுக்கு பெண் என்று சொல்ல காரணம், இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்திலே ஒரு அடிமையை சுதந்திரமானவன் கொலை செய்துவிட்டால் அந்த சுதந்திரமானவன் விடப்படுவான். அதே நேரத்தில் ஒரு அடிமை ஒரு சுதந்திரமானவனை கொலை செய்தால் அவனை பழி தீர்ப்பார்கள். ஏற்றத்தாழ்வு இருந்தது. ஆனால் இஸ்லாம் வந்து அந்த ஏற்றத்தாழ்வை அடியோடு ஒழிக்கிறது. ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஒரு சுதந்திரமான மனிதன் சுதந்திரமான மனிதனை கொலை செய்தால் பழி தீர்க்கப்பட வேண்டும். அதே போல ஒரு அடிமை ஒரு அடிமையை கொலை செய்தால் அதற்கும் பழி தீர்க்க வேண்டும். அதே போல ஒரு பெண் ஒரு பெண்ணை கொலை செய்தால் பழி தீர்க்க வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. உயிர் மதிக்கப்பட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், உயிரை இப்படி புனிதமாக மதிக்கிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் முன்னிலை வகிக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்போ உயிர்களை பாதுகாப்பதற்கு பழிக்கு பழி ஒரு நல்ல வழிமுறையாகும். மரண தண்டனை வழங்கப்படும். ஒருவன் ஒருவனை கொலை செய்துவிட்டால் வேண்டுமென்று வேண்டுமென்று கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை வழங்கப்படும். இது பகிரங்கமாகத்தான் வழங்கப்படும். இதை பார்க்கிற ஏனைய மனிதர்கள் பயப்படுவார்கள். இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, எனவே நாமும் யாரையாவது கொலை செய்து விட்டால் நிச்சயமாக நமக்கும் மரண தண்டனை கிடைக்கும் என்கிற பயம் அவனுடைய உள்ளத்திலே வரும். அப்போது அவன் யாரையும் கொலை செய்ய முன்வர மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயத்தில் இதை நாம் நடைமுறையிலே காணக்கூடியதாக இருந்தது.
எப்போது இந்த தண்டனை இஸ்லாமிய சமுதாயம் அல்லாத மற்ற இடங்களில் நடைமுறைக்கு வராமல் போனதோ அந்த சமுதாயங்களில் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. உயிர்கள் மிக பெருமதியானவை. அந்த உயிர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்கிறது, சமூகத்திற்கும் இருக்கிறது. என்னுடைய உயிரை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் போராட வேண்டும். என்னுடைய உயிரை பாதுகாக்க நான் தேவையான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்ய வேண்டும். நோயிலிருந்து என்னை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு ஆரோக்கியமான உணவுகளை நான் உண்ண வேண்டும். அதுபோல தேவையான அளவு நான் உறங்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும். நோய்கள் ஏற்பட்டால் மருத்துவம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வேறு யாரும் என்னுடைய உயிருக்கு பங்கம் விளைவித்து விடாமல் நான் என்னுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும். இது இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஓர் அம்சமாகும். அதனால்தான் யாரொருவர் தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக போராடி அந்த நேரத்தில் கொலை செய்யப்படுகிறாரோ அவர் ஷஹீத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் குத்தில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக போராடி கொல்லப்பட்டால் ஷஹீத், வீரமரணம் அடைந்த ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதுபோலதான் மற்றவர்களுடைய உயிர்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இப்போ சிலர் அறியாமையின் காரணத்தினாலும் அல்லது மார்க்கத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லாத காரணத்தினாலும் சில நேரங்களில் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொள்வதை பார்க்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்திலும் சிலர் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். அதற்கு இஸ்லாம் பொறுப்பல்ல, முஸ்லிம் சமுதாயமும் பொறுப்பல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஒவ்வொரு தனிநபருடைய உயிரும் மிக பெருமதியானவை. ஏன் மனிதனுடைய உயிரை தாண்டி மிருகங்கள், விலங்குகளுடைய உயிரை கூட இஸ்லாம் மதிக்கிறது. ஒரு நாய் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது தாகத்தினால். ஒருவர் அந்த நாய்க்கு ஒரு கிணற்றில் இறங்கி தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதனால் அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு உயிர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம்.
இந்த மார்க்கம் உயிர்களை பாதுகாப்பதற்காக தந்திருக்கிற ஒரு அழகிய வழிகாட்டல்தான் பழிக்கு பழி என்கிற இந்த அல் கிசாஸ் ஆகும். இதை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இது உயிர்களை பாதுகாப்பதற்கான ஒரு வழி என்பதை நாம் அறியலாம். எனவேதான் அல்லாஹு தஆலா நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லும்போது வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களே, சிந்தனை உடையவர்களே, உங்களுக்கு பழிக்கு பழி வாங்குவதில் வாழ்விருக்கிறது என்று சொல்கிறார். மூளை வேணும், புத்தி வேண்டும். இந்த பழிக்கு பழி வாங்குவதில் வாழ்விருக்கிறது என்பதை புரிவதற்கு சரியாக சிந்திக்கிற அறிவு வேண்டும். சரியாக நிதானமாக சிந்திக்க முடியாத முட்டாள்களால், அறிவிலிகளால் இதை புரிய முடியாது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா அழகாக சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ பழிக்கு பழி என்பது கடமையாக்கப்பட்ட போதிலும் அல்லாஹு தஆலா பாருங்கள், ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் என்று மன்னிப்பை வலியுறுத்துகிறான். அதாவது கொல்லப்பட்டவனின் வாரிசு, கொல்லப்பட்டவனின் வாரிசு அவனின் சகோதரனின் மூலம் மன்னிப்பு வழங்கப்பட்டால் நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டவருடைய மகன் கொலை செய்தவரை மன்னிக்கிறார். அது சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறார். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉம் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பிஇஹ்சான். முழுமையாக மன்னித்து விடவும் முடியும், அல்லது தண்டம் வாங்கி கொண்டு மன்னிக்கவும் முடியும். இப்போ இங்கும் இஸ்லாம் ஒரு அழகிய பண்பாட்டை, ஒரு அழகிய பண்பை நமக்கு கற்றுத்தருகிறது. அதுதான் மன்னிப்பு என்பது. எல்லா இடங்களிலும் மன்னிப்பை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மன்னிப்பு என்பது மிக உயர்ந்த ஒரு குணமாகும். அல்லாஹுடைய ஒரு சிஃபத்து தான் மன்னித்தல் என்பது. நல்லா புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் கஃபூர், கஃபார், தவ்வாப், அஃபு என்றெல்லாம் தன்னை அடையாளப்படுத்துகிறார். கஃபூர் என்றால் மன்னிப்பவன். குர்ஆனில் தொண்ணூறுக்கும் நான் நினைக்கிறேன் தொண்ணூத்தொரு தடவைகள் வந்திருக்கிறது கஃபூர் என்பது. அதே போல் கஃபார் என்பது பதினோரு தடவைகள் குர்ஆனில் வந்திருக்கிறது. இதெல்லாம் அதிகமாக மன்னிக்கக்கூடியவன், மன்னித்து மறைக்கக்கூடியவன் என்கிற கருத்தை தரக்கூடிய பெயர்கள். அதுபோல தவ்வாப் என்றால் அதிகமாக தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். அஃபு என்றால் மன்னித்து அழித்து விடுபவன், பாவத்தை வைக்க மாட்டான். இப்படியான பெயர்களும் பண்புகளும் அல்லாஹுக்கு இருக்கின்றன. இப்போ அல்லாஹு தஆலா மூமின்களை பார்த்து நீங்கள் மன்னியுங்கள். அலா துஹிப்பூன அன் யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், மற்றவர்களை மன்னியுங்கள், உங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்போ மன்னிப்பை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். ஒரு நல்ல பண்பு அது. இப்போ பழிக்கு பழி வாங்குகிற உரிமை கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்திற்கு இருந்தாலும் மன்னித்தால் சிறந்தது என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுவார். அன் தஅஃபு ஹைருல் லக்கும் என்று வேறொரு இடத்திலே சொல்கிறார். மன்னிப்பது உங்களுக்கு சிறந்தது. அதே போல அன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா, நீங்கள் மன்னிப்பது தக்வாவுக்கு மிக நெருக்கமானது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்போ மன்னிப்பது ஒரு சிறந்த உயர்ந்த பண்பு. இதை சிறு வயதிலிருந்து பிள்ளைகளுக்கு நாம் தர்பியாவாக கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இதை நாம் கொண்டு வர வேண்டும். அதே போல நாம் டீச்சர்ஸாக அல்லது ஒரு ஒரு வழிகாட்டியாக இருப்போமாக இருந்தால் நாம் இந்த விஷயத்தை அதிகமாக போதிக்க வேண்டும். வெறுமனே ஒரு தியரட்டிக்கலாக தத்துவார்த்தமாக மட்டும் பேசிவிட்டு போகாமல் மன்னிக்க பழக வேண்டும். உள்ளத்தில் தக்குவா இருந்தால் மன்னிக்க முடியும். இதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறந்த முன்மாதிரி. அவர்களை மிக கடுமையாக கொடுமைப்படுத்தியவர்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதே போல சஹாபாக்கள் மன்னிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது தெரியும். நம்மிடமும் உள்ளத்தில் தக்குவா இருக்குமாக இருந்தால் மன்னிக்க முடியும். மன்னிக்க முடியாமல் பழி வாங்குகிற அந்த குணம் இருக்கிறதே, அது ஒரு வகையான மனநிலையாகும். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே மன்னிப்பு என்பது இஸ்லாம் வலியுறுத்துகிற ஒரு அழகிய பண்பு என்கிற வகையில் பழிக்கு பழி வாங்காமல் மன்னிக்கவும் முடியும். அதே நேரத்தில் தியா தியா என்ற ஒன்று இருக்கிறது. தியா என்றால் தெண்டம். அந்த தெண்டத்தை வாங்கி கொண்டு, எவ்வளவு தெண்டம், ஒருவர் ஒருவரை ஒருவர் கொலை செய்கிறார், கொலை செய்யப்பட்டவருடைய வாரிசுகள் கொலை செய்தவரை மன்னிக்கிறார்கள். அதே நேரத்தில் தியத் கேட்கிறார்கள். தியத் என்றால் அந்த தெண்டம் கேட்க, அந்த தெண்டம் அவர்கள் கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்டவருடைய வாரிசுகளும் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அவர்கள் ஒரு பத்து லட்சம் கேட்கிறார்கள், கொலை செய்தவர் சொல்கிறார், என்னால் பத்து லட்சம் தர முடியாது, ஐந்து லட்சம் தான் தர முடியும் என்று அவர்கள் பேசிக்கொண்டு ஒரு உடன்பாட்டுக்கு வந்தால் அது ஓகே என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பழிக்கு பழி என்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்திய போதிலும் மன்னிப்பு என்கிற இன்னும் ஒரு பகுதியையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை இந்த வசனங்களின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல இந்த இரண்டு வசனங்களையும் நாம் படிக்கிற போது அதில் நூற்றி எழுபத்தி எட்டாவது வசனத்தில் ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷை, அழைப்பது ஈமான் கொண்டவர்களை, யாயுஹல்லதீன ஆமனு என்று, இங்கே உங்களுடைய சகோதரனிடமிருந்து மன்னிப்பு கிடைத்தால் என்று சொல்லும்போது கொலை செய்தவர், கொலை செய்கிற ஒரு கொலைகாரன் இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டான் என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள் ஹவாரிஜ் என்ற வழிகட்ட கூட்டத்திற்கு எதிராக முன்வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. ஏனென்றால் ஹவாரிஜ் என்ற ஒரு கூட்டம் இஸ்லாமிய வரலாற்றில் வந்து அவர்கள் பெரும்பாவம் செய்யக்கூடிய முஸ்லிம்களை இஸ்லாமிய வட்டத்திலிருந்து வெளியேற்றினார்கள். இன்றும் அந்த சிந்தனை உள்ளவர்கள் காணப்படுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதில் பேரண்ட்ஸ் மிக கவனமாக இருக்க வேண்டும், வாலிபர்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் வெறுமனே இமோஷனலாக குர்ஆன் ஹதீஸ்களை படித்துவிட்டு இப்படி செய்யக்கூடிய சிலர் இன்றும் காணப்படுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ பெரும்பாவம் செய்யக்கூடியவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள். இதுதான் மிக தெளிவான கொள்கையாகும். அதனால தான் அல்லாஹு தஆலா கொலை செய்தவனை சகோதரன் என்று சொல்கிறார். உங்களுக்கு சகோதரன், ரைட். இப்போ கொலை செய்தவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினால் சகோதரன் என்று வராது. இப்போ பெரும்பாவம் செய்யக்கூடிய யாருமே இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள். ஆனால் பெரும்பாவங்களை ஹலாலாக ஆக்கி செய்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவார். வட்டி ஹராம் இல்லை, அது ஹலால் என்று ஒருவர் வட்டியில் ஈடுபட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவார். மதுபானம் ஹலால், அது ஹராம் கிடையாது என்று சொல்லி மதுபானம் ஒருவர் அருந்தினால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவார். அது வேறு விஷயம். ஆனால் மதுபானம் ஹராம், வட்டி ஹராம், விபச்சாரம் ஹராம், சூதாட்டம் ஹராம், கொலை செய்வது ஹராம் என்று புரிந்திருக்கிற நிலையில் ஒருவர் இவற்றிலே ஈடுபட்டால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டார். ஆனால் அவர் மிக பெரும் பாவத்தை செய்கிறார். அவருடைய நிலை, அவர் உலகத்தில் தௌபா செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லது கொலை போன்ற பாவங்களாக இருந்தால் அந்த குடும்பத்தவர்கள் மன்னித்தால் அல்லாஹ் மன்னிப்பான்.
இல்லாமல் போனால் நாளை மறுமையிலே அவர்களுடைய நிலை அல்லாஹுடைய நாட்டத்திற்கு உட்பட்டது. தஹ்த மஷீஅத்தில்லா. இந்த உலகத்தில் அவர்கள் தௌபா செய்யவில்லை, கொலையாளி கொலை செய்யப்பட்டவருடைய வாரிசுகளிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்ற நிலையில் போய் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹுடைய நாட்டத்திற்குட்பட்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் நாடினால் இவர்களை மன்னித்து சுவர்க்கத்திற்கு அனுப்புவான், அல்லது அல்லாஹ் நாடினால் இவர்களை நரகத்தில் போட்டு தண்டித்து விட்டு சுவர்க்கத்திற்கு அனுப்புவான். இவர்கள் காவிர்களை போன்று நரகத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். இது முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த மன்னித்தல் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்லி, இது உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு இலகுத்தன்மையாகும், சலுகை. அதே போல கருணை, இரக்கம், ரஹ்மத் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். உண்மையிலேயே முந்தைய சமுதாயத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தில் பழிக்கு பழி என்பது மட்டும்தான் இருந்தது, மன்னிப்பு என்பது இருக்கவில்லை. நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்குத்தான் அல்லாஹ் மன்னிப்பு என்கிற ஒன்றையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார். அப்போ மூன்று விஷயம் இருக்கிறது கொலை செய்யப்பட்டால். ஒன்று பழிக்கு பழி, இரண்டாவது தேத் தியத், தியத் என்றால் தெண்டம், மூன்றாவது மன்னிப்பு. இந்த மூன்றும் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியமாகும். உண்மையில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் இலகுவான மார்க்கமாகும், இலகுத்தன்மையை வலியுறுத்துகிற மார்க்கமாகும். இன்னஹாத தீன யுஸ்ருன், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மார்க்கம் இலகுவானது. யுரி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை விரும்புகிறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை நாடுவதில்லை. இந்த மார்க்கம் இலகுவான மார்க்கமாகும். இதிலே சரியாக படித்து பயணிக்கிறவர்களுக்கு அது புரியும். வெளியிலே இருந்து கொண்டு இஸ்லாத்தை படிக்காமல், குர்ஆனை படிக்காமல், ஹதீஸை படிக்காமல் வெறுமனே முஸ்லிம்களிலும் இருக்கிறார்கள் நிறைய பேர். அவர்கள் சும்மா விமர்சிப்பது இஸ்லாத்தை, அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அதே போல முஸ்லீம் அல்லாதவர்களும் குர்ஆன் ஹதீஸ் பற்றிய ஞானம் இல்லாமல் அவர்களும் இஸ்லாம் காட்டுமிராண்டித்தனமானது, மிக மோசமான சட்டங்களை சொல்லுகிறது என்றெல்லாம் விமர்சிக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தை படித்தால் தெரியும், இஸ்லாம் ஒரு அழகான மார்க்கம், இலகுவான ஒரு மார்க்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு வசனங்களும் மனித உயிர்கள் மிக பெருமதியானவை, மிக முக்கியமானவை. அந்த உயிர்கள் காக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு தத்துவத்தை நமக்கு வலியுறுத்தக்கூடிய வசனங்களாக காணப்படுகின்றன. குறிப்பாக ஒருவர் கொலை செய்யப்பட்டால் அதற்காக பழி வாங்குவது என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய அரசு இருக்கும்போது அப்படி பழி வாங்குவதிலே ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் வாழ்விருக்கிறது என்பதையும் அல்லாஹு தஆலா இங்கே சுட்டி காட்டுகிறான். எனவே இந்த வசனங்களை சரியாக படித்து மற்றவர்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.